மல்லி மேல என்னதான் தவறுகள் அவங்க வந்து சொன்னாலுமே கூட நம்ம விஜய் அதை நம்ப போறதே கிடையாது. அதே மாதிரி இப்பவும் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்த நம்ம மல்லி பக்கம் திருப்பி விடுறாங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரி கிட்ட நம்ம விஜய் அடுத்ததா என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க இல்லையா? அந்த ஒரு நேரத்துல வந்து இப்போ நம்ம மல்லி தான் அதை சொன்னது, அதாவது இந்த சுடர் சொன்னதை மல்லி தான் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பக்கம் திருப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம விஜய் அவ்வளவு கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. எதுக்காக இப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுடரையே கேள்வி கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது மல்லி தான் இதை சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா விஜய் பயங்கர கோவப்பட்டு மல்லியை திட்டுவாரு, கோவப்படுவாரு அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே சொன்னாங்க. ஆனா கடைசியில நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி வந்து அதாவது மல்லி மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா மல்லி இது எதையுமே சொல்லியிருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கரமா வந்து சொன்னதுனால இன்னும் சுடருக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த விஜய் வந்து இவ்வளவு வந்து பாசமா இருக்கான், அதே மாதிரி இவ்வளவு வந்து அவன் இது பண்றது ரொம்பவும் தப்பான விஷயமாச்சு, இதுக்கப்புறமும் வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, இந்த மல்லி உயிரோடு இருந்தா நம்மளோட வாழ்க்கைக்கு தான் வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சுடருக்கு சாதாரண விஷயங்கள் போயிட்டு இல்லை, அதாவது சாதாரண பிரச்சனைகள் அவ இல்லை, அதாவது அவ எப்ப இருந்தாலும் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாராகி தான் ஆகணும், அதுல வேற வழியே கிடையாது. ஆனா அதே சமயத்துல இப்போ நம்ம விஜயை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இது எல்லா பிரச்சனையில இருந்தும் தப்பிக்கணும், நம்ம ரேணுகாவா இங்கேயே செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஆனா மல்லி இருந்துட்டு இப்போ இந்த சுடரை பத்தின ரகசியங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கடைசியில மல்லி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு நம்ம யாரு என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே இங்க அவ வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் நம்ம தான் மாட்டிக்கிட்டு தவிக்கணும், மல்லியோட கதையை முடிச்சுட்டா அத்தோட வந்து பிரச்சனை எல்லாமே ஓவர் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுடர் இருந்துட்டு யாருமே இல்லாத நேரமா பார்த்து நம்ம மல்லிய கத்தியால வயிற்றுலயே வந்து குத்த ஆரம்பிச்சுறாங்க. இதை வந்து உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா சுடர் இருந்துட்டு நம்ம மல்லி கண்ணு முன்னாடி தான் விஜய் தாலியை கட்டணும், அதை பார்க்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தா. ஆனா கடைசியில இப்படி ஒரு முடிவு எடுப்பா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடந்துச்சு. ஏன்னா அடுத்ததா நம்ம மல்லி இருந்துட்டு ரகு யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் விட்டு வச்சா கண்டிப்பா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சுடர் இருந்துட்டு இப்படி ஒரு வேலையை செய்யறா. உண்மையிலேயே இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனா எதிர்பார்க்காம நம்ம விஜய் அங்க மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு, இந்த சுடரோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்குவாரு, நம்ம மல்லியை காப்பாத்துவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது விஜய் இருந்துட்டு மல்லி மேல அவ்வளவு பாசமா இருக்காங்க. மொத பொண்டாட்டி ரேணுகா மாதிரியே இருக்கக்கூடியவ இங்க இருந்தாலுமே கூட மல்லியை தான் ரொம்ப பிடிக்கும், மல்லி மேலதான் அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த இதை வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதாவது நம்ம அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பேர் வந்து வைக்கணும் மல்லியோட பேருன்னு சொல்லிட்டு, இது எல்லாத்தையுமே தாங்க முடியாதான் இந்த சுடர் இப்படி பண்ணா கடைசியில் இப்படி மாட்டிக்கிட்டு தவிப்பா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.